திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 237. திரு ஆலவாய் காண்டம். சுந்தரப் பேரம்பு எய்த படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் திரு ஆலவாய் காண்டத்தில் திரு ஆலவாயான படலத்திற்கு அடுத்தபடியாக 50வது படலமாக சுந்தரப் பேரம்பு எய்த படலம் அமைந்திருக்கின்றது. ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் 44 திருப்பாடல்களில் இப்படலத்தை நமக்கு விளக்கி அருளுகின்றார். ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் நாகபூஷணம் அணிந்தருளிய சித்தமூர்த்திகள் வடிவம் கொண்டருளி வங்கியசேகர பாண்டியனுடைய மனம் மகிழ கங்கணமாகிய சர்ப்பத்தால் காவல் பூண்ட திருநகரம் கண்டருளிய திருவிளையாடலை உங்களுக்கு சொன்னோம். இனி அதே சோமசுந்தர கடவுள் அந்த பாண்டியன் வழிபடுகின்ற திருநாமமான சுந்தரேசன் என்கின்ற திருநாமம் தீட்டிய அம்பு கொண்டு விக்கிரம சோழனை தோற்கடித்த திருவிளையாடலை இனியாம் எடுத்து கூறுவோம் என்று ஸ்ரீ அகஸ்தியமா முனிவர் இப்படலத்தை விளக்கியருள ஆரம்பிக்கின்றார். வங்கியசேகர பாண்டியன் பாண்டிய நாட்டை மனுதர்ம முறைப்படி செங்கோல் செலுத்தி வருகின்றார். அவன் கீழே வசிக்கின்ற மக்கள் எல்லோரும் நில வளத்தால் செல்வத்திலும் கல்வியிலும் குறைவின்றி வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த சமயத்தில் சோழ நாட்டை ஆட்சி செய்து வந்த விக்கிரம சோழன் என்பவன் வங்கியசேகர பாண்டியனோடு போர் புரிவதற்காக தன் கடல் போன்ற பெரும் படையோடு எழுந்தான். விக்கிரம சோழனுக்கு கஜபதி, துரகபதி, நரபதிகளுடன் வடதிசை மன்னர்களும் துணையாக வந்தனர். விக்கிரம சோழன் பல வாத்தியங்கள் முழங்க காவிரி ஆற்றின் அருகே தன்னுடைய தலைநகரத்திலிருந்து புறப்பட்டு பாண்டிய நாட்டிற்கு பெருஞ்சேனையுடன் வந்து சேருகின்றான். விக்கிரம சோழனுடைய படை வீரர்கள் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வரும்போது பாண்டிய நாட்டின் எல்லைக்கு உள்ளே நுழைந்தவுடனேயே பாண்டிய நாட்டில் வசிக்கின்ற மக்களின் பசுக்கூட்டங்களை கவர்ந்து கொண்டார்கள். மக்களுக்கு தீமை புரிகின்றார்கள். நல்ல தடாகங்களையும் ஏரிகளையும் உடைத்து கொண்டு வருகின்றார்கள். நகருக்குள் வரும்போது பல பொருட்களையும் வழிப்பறியிட்டு கொள்ளையடித்து கொண்டு பாண்டியனோடு போர் செய்வதற்கு இதையெல்லாம் செய்து கொண்டு வருகின்றார்கள். பாண்டிய மன்னன் இதனை ஒற்றர்கள் மூலம் தெரிந்து கொள்கின்றார். இனி நான் என்ன செய்வது? சோழனின் படை மிக பெரியது, என்னுடைய படையோ மிகச் சிறியது. சோழனை எதிர்த்து போர் புரிவது என்பது மிக கடினம். எனவே இந்த குறைபாட்டை சோமசுந்தர கடவுளின் திருச்சந்நிதியிலே சென்று வணங்கி பெருமானிடம் விண்ணப்பித்து வரம் பெற வேண்டும் என்று கருதி ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் எழுந்தருளியுள்ள திருக்கோயிலுக்கு சென்று சேர்ந்தார் பாண்டிய மன்னர். வங்கியசேகர பாண்டியன் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானை வணங்கி, அடியவர்கள் வேண்டியவற்றை அருளும் பெருமானே, விக்கிரம சோழன் அடியேனோடு எதிர்த்து போர் புரிய பல மன்னர்களையும் அழைத்து கொண்டு எண்ணற்ற சேனைகளோடு வந்து பாசறையில் தங்கியிருக்கின்றான். அவனோடு சண்டை செய்வதற்குரிய பெரிய சேனை அடியேனிடத்தில் இல்லையே. படை மிகுத்து எழுந்தபோது நின்னையன்றி எனக்கு வேறு துணை உண்டோ? தங்களையன்றி எங்களுக்கு வேறு பாதுகாவல் உண்டோ? நான் இனி என்ன செய்வேன் என்று சோமசுந்தர பெருமானிடம் விண்ணப்பம் செய்கின்றான். அப்போது சிவபெருமான் ஆகாசத்திலே அசரீரியாக நின்று, பாண்டியனே, நீ முதலிலே அவனோடு எதிர்த்து போர் செய்வாய். பின்னர் நாமும் அங்கு வந்து உனக்கு துணையாய் நின்று உனக்கே வெற்றி கிடைக்கும்படி போர் புரிவோம். இனி நீ அஞ்சாதே என்று அருளிச் செய்தார். பாண்டியன் அந்த மொழியினை கேட்டவுடன் மனம் மகிழ்ந்து கண்களிலே ஆனந்த நீர் பொழிய இரு கரங்களையும் சிரமேல் கூப்பி சிவபெருமான் திருவடிகளை வணங்கிக் கொண்டு திருக்கோயிலை விட்டு வெளியே வந்தான். அப்போது ஒற்றன் ஒருவன் ஓடி வந்து, மன்னா, விக்கிரம சோழனுடைய சேனை ரிஷபமலைக்கு அருகே வந்துவிட்டது என்று கூறினான். ரிஷபமலை என்பது மதுரைக்கு வடக்கு எல்லையாக இருக்கக்கூடிய மலை. எனவே உடனே பாண்டியனானவன் தேர்ப்படைகளை, குதிரைப்படைகளை, யானைப்படைகளை, காலாட்படைகளை என்று நால்வகை படைகளையும் எழுப்பிக் கொண்டு போர் புரியச் செல்கின்றான். திரு ஆலவாயின் மதில் புறத்திலே கடல் போல வளைந்து நிற்கும் சோழனது பெரிய படைக்கு எதிரே வஞ்சிமாலை சூடி எழுந்த பாண்டியனின் படைகள் ஆரவாரித்து நெருங்கின. இருதிறத்து படை வீரர்களும் வஞ்சினம் கூறி அணிவகுத்து போர் செய்யத் தொடங்கினார்கள். தேர் வீரர்களோடு தேர் வீரர்களும், யானை வீரர்களோடு யானை வீரர்களும், குதிரை வீரர்களோடு குதிரை வீரர்களும், வில் வீரர்களோடு வில் வீரர்களும், வேல் வீரர்களோடு வேல் வீரர்களும், வாள் வீரர்களோடு வாள் வீரர்களும் சிங்கத்துடன் சிங்கம் போர் புரிவது போல போர் புரிந்தனர். இந்நிலையில் பாண்டியன் தேரில் ஏறி சோழ மன்னன் எதிரே சென்று போர் முரசு ஒலிக்க போர் புரிகின்றான். சூரியனோடு சந்திரன் போர் செய்வதைப் போன்று இருவரும் போர் செய்கின்றார்கள். தாவிச் செல்லும் குதிரைகளின் கனைப்பொலியும், மதநீரை ஆறு போல பெருக்கும் யானைகளின் பிளிரல் ஒலியும், தேர்களின் ஒலியும், படைகளோடு படை தாக்கும் பேரொலியும், வீரர்கள் ஆரவாரித்து ஒருவரையொருவர் இகழ்ந்து கூறும் பேரொலியும், வீரர்கள் அணிந்த வீரக்கழல்கள் ஒலிக்கும் பேரொலியும், போர் முரசங்களின் பேரொலியும் தம்முள் வேறுபாடு இன்றி கலந்து எங்கும் பேரொலி ஆயிற்று. தூக்கும் கொடிய பாம்பு போல வீசும் துதிக்கையுடனும் முகிலோடு முகில் தாக்குவது போல மாறுபட்டு மாறுபட்டு இடி ஏறு போல பிளிரும் வாயுடனும் இரும்பு உலக்கையை எடுத்து வீசி அடித்தலால் வரும் குருதியுடனும் உயிரும் சோர யானைகளெல்லாம் ஒன்றோடு ஒன்று சண்டையிட்டு விழுந்தன. சோழ மன்னன் தனக்கு துணையாக வந்த வடதேசத்து மன்னர்களின் படையோடு சேர்த்து பாண்டிய படையை எதிர்த்தான். பாண்டிய படை தாக்கு பிடிக்க முடியாமல் சிதைந்து ஓடத் தொடங்கியது. பாண்டியனின் படை வீரர்கள் வாள் படையை இழந்தார்கள், வில்லை இழந்தார்கள், தேரோடு யானைகளையும் குதிரைகளையும் இழந்தனர். அது கண்ட விக்கிரம சோழன், பாண்டியன் வலிமை இழந்தான், தோற்றுவிட்டான், நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று செருக்கோடு வெற்றி சங்கை எடுத்து ஊதத் தொடங்கினான். அப்போது பாண்டிய மரபினருக்கு ஒரு குறைபாடு என்றால் உடனே ஓடோடி வரும் சோமசுந்தர பெருமான் அங்கேயும் வந்து தோன்றினார். தான் அசரீரியாக வாக்கு சொன்னபடி அங்கே வந்து தோன்றினார் எம்பெருமான். முன்பும் பாண்டிய மன்னர்கள் சோழர்களோடு போர் செய்த போது ஒரு காலத்திலே குளிர்ந்த தண்ணீர் பந்தல் வைத்து பாண்டிய சேனைகளுக்கு உதவினார் எம்பெருமான். சோழனை மடுவில் வீட்டி பாண்டிய மன்னரை காத்தார். அதே போன்று இன்றும் சோமசுந்தர கடவுள் பாண்டிய மன்னருக்கு அருள் செய்வதற்காக ஒரு வேட்டுவ மன்னராக திருக்கோலம் கொண்டு வந்தார். ஆற்றல் இழந்து துன்பக்கடலில் மூழ்கிய பாண்டியனது சேனைக்குத் தலைவர் ஆயினார் எம்பெருமான். மேருமலையை வில்லாக உடைய எம்பெருமான் ஒரு வேட்டுவ வடிவம் கொண்டு வந்தருளிய சோமசுந்தர கடவுள் தம் வில்லை வளைத்தார். தமது பாணத்தை எடுத்தார். சுந்தரேசன் என்று தமது திருநாமம் தீட்டிய அந்த கூரிய பாணங்களையெல்லாம் சோழ படை மீது ஏவினார் எம்பெருமான். வெற்றிச் சங்கை ஊதத் தொடங்கிய சோழனின் படைகள் மேல் வரிசை வரிசையாக அம்பினை செலுத்துகின்றார் எம்பெருமான். அந்த கூரிய அம்பு ஒவ்வொன்றும் சுந்தரேச என்று திருநாமம் எழுதப்பட்ட அந்த பாணங்கள் ஒவ்வொன்றும் 10,000 சோழ வீரர்களை கொன்று கொள்ளை கொண்டது. ஒரு கூரிய அம்புக்கு இவ்வளவு வலிமை எப்படி வந்தது என்று சோழன் அதிசயித்து பார்த்தான். அந்த அம்பினை, அந்த பாணத்தை கொண்டு வரும்படி சோழ மன்னன் ஒருவனை ஏவினான். அவன் அந்த பாணத்தை எடுத்து கொண்டு வந்து சோழ மன்னனிடம் கொடுத்தான். சோழ மன்னன் அந்த பாணத்தை, அந்த அம்பினை வாங்கி பார்க்கின்றான். அதிலே சுந்தரேச என்ற திருநாமம் எழுதப்பட்டிருப்பதை பார்க்கின்றான். சுந்தரேசனுடையது என்று எழுதப்பட்ட அந்த பாணத்தை பார்த்தவுடன் பாண்டியனுக்காக சோமசுந்தர கடவுளை துணையாக வந்திருக்கின்றார் என்று அச்சம் கொண்டான் விக்கிரம சோழன். உடனே தனது சேனைகளோடு போர்க்களத்தை விட்டு புறமுதுகிட்டு ஓடிச் செல்கின்றான். அப்படி ஓடிச் செல்லும் போது அவனுக்கு உதவியாக வந்த வடதேசத்து மன்னர்கள் எல்லோரும் அவனை சூழ்ந்து நின்று கொண்டு கோபத்தோடு சொல்கின்றார்கள், நீ போரில் தோற்று புறம் கொடுத்து ஓடுகின்றாயே, உனக்கு ஆண்மை இருக்கின்றதா, மானம் இருக்கின்றதா என்று கேட்கின்றார்கள். உடைந்து போகாதே, திரும்பி போகாதே, மறுபடியும் வா, யுத்தம் செய்யலாம் என்று போரை விட்டு, போர்க்களத்தை விட்டு ஓடிய விக்கிரம சோழனை வடதேசத்து மன்னர்களெல்லாம் அவனிடம் எடுத்துச் சொல்லி அவனுக்கு தைரியத்தை கொடுத்து மறுபடியும் போர் செய்ய ஆரம்பித்தார்கள். பாண்டிய சேனை மேல் சென்று அஸ்திரங்களையெல்லாம் தொடுத்து போர் செய்கின்றார்கள். சோழ படைகள் வீசிய பாணங்களையெல்லாம் எம்பெருமான் ஒரே பாணத்தினால் அறுத்து எறிந்தார்.
மறுபடியும் 10 10 அம்புகளை விடுத்து 1000 தேர்களையும் 1000 யானைகளையும் 1000 குதிரைகளையும் 1000 வீரர்களையும் கொன்றார். அதன் பின்னர் 100 கணைகளை விடுத்து 10,000 தேர்கள், யானைகள், குதிரைகள், வீரர்களை அழித்தார். அதன் பின்னர் ஆயிரம் ஆயிரம் அம்புகளை விடுத்து லட்சம் தேர்கள், லட்சம் யானைகள், லட்சம் குதிரைகள், லட்சம் வீரர்களை தொலைத்தார். அப்போது வேட வடிவம் கொண்டு வந்த அண்ணலின் கணைகளினால் வீரர்களின் தோள்களும் கால்களும் தலைகளும் அறுபட்டன. இறந்துபட்ட வீரர்களின் உயிர்களெல்லாம் வீரஸ்வர்க்கம் சென்று சேர்ந்தன. நச்சு மரத்தினை அழித்தல் பொருட்டு தீ வைக்கும் போது அந்த நச்சு மரத்தோடு சேர்ந்த சந்தன மரமும் அழிதல் போல சோழ மன்னனுக்கு துணையாக வந்து சேர்ந்த வடதேசத்து மன்னர்கள் அனைவரும் சோமசுந்தர பெருமான் வேட்டுவ திருவுருவம் கொண்டு வந்து எய்த சுந்தரேச என்ற நாமம் எழுதிய அம்புபட்டு அனைவரும் இறந்துபட்டனர். அந்த சுந்தர பேர் அம்பினால் சோழனுக்கு துணையாக வந்த மன்னர்கள் அனைவரும் இறந்துபட்டனர். தர்மஸ்வரூபியாகிய சோமசுந்தர கடவுள் தம் பெயர் எழுதி பிரயோகித்த பாணத்தால் அனைவரையும் வீழ்த்தினார். விக்கிரம சோழன் தன்னுடைய சேனைகளெல்லாம் மடிவதைக் கண்டு மயங்கினார். மிகுந்து நின்ற சேனையும் ஒரு பால் சூழவும் மற்றவர்களின் அவமதிப்பும் சிரிப்பும் ஒரு பக்கம் சூழவும் போர்க்களத்திலிருந்து புறங்காட்டி ஓடினான் விக்கிரம சோழன். வேட்டுவர் தலைவராக வந்த சோமசுந்தர கடவுள் விக்கிரம சோழன் தோற்று ஓடியதை பார்த்ததும் பாண்டிய மன்னனினுடைய முகம் தாமரை மலர் போன்று பொலிவடைவதை பார்த்து கிருபையோடு புன்னகை சிறிது அரும்பி எல்லாம் வல்ல சோமசுந்தர பெருமான் அந்த வேட்டுவ ரூபத்தை மறைத்து கொண்டு அருளினார். வேப்பமலர் மாலை அணிந்த வங்கியசேகர பாண்டியன் ஜெயசங்கத்தை வெற்றிச் சங்கை ஊதினான். போர்க்களத்தில் சோமசுந்தர பெருமானே வந்து வெற்றி தேடி தந்து அருள் செய்யவே பாண்டிய மன்னன் தம் சேனைகளோடு மதுரையம்பதிக்கு உள்ளே எழுந்தருளும்போது மக்கள் எல்லோரும் மன்னனை எதிர்கொண்டு வரவேற்றார்கள். மங்கள பெண்கள் அஷ்டமங்கலங்களை ஏந்தி வரவேற்றார்கள். வில் ஏந்தி வந்து சுந்தர பெயர் எழுதிய அம்பு கொண்டு வந்து வெற்றியை தேடித் தந்த சோமசுந்தர கடவுளுக்கு வங்கியசேகர பாண்டியன் நன்றி காணிக்கையாக பல மேம்பட்ட பூஜைகளை என்றும் நிலை பெறச் செய்தார். குற்றமில்லாத நவமணிகள் அழுத்திய பொன்னால் ஆகிய ஆபரணங்களை செய்துவித்து ஸ்ரீ சோமசுந்தர பெருமானுக்கு சாத்தி சமர்ப்பித்தார். அதோடு சிவந்த ரத்தினங்களால் ஆன மிகப்பெரிய ஒரு கட்டமைந்த ஒரு வில்லையும் சுந்தரேசன் என்று திருப்பெயர் எழுதிய கூரிய அம்பையும் செய்து ஸ்ரீ சோமசுந்தர பெருமானுக்கு சாற்றி சமர்ப்பித்து வழிபட்டான் பாண்டிய மன்னன்.
இவ்வாறு வழிபட்ட பின்னர் நீண்ட நெடுங்காலம் கடல் சூழ்ந்த இந்த நில உலகுக்கு ஐந்து பகையும் ஒழியும்படி வங்கியசேகர பாண்டியன் தனது செங்கோலால் புண்ணியம் தழைத்தோங்கும்படி செய்து வந்தான். இவ்வாறு சுந்தர பேர் அம்பு எய்த படலம் நிறைவடைகின்றது. சுந்தர பெயர் என்கின்ற சுந்தரேச நாமம் எழுதிய அம்பு அதனை எய்து பாண்டிய மன்னனுக்கு வெற்றி தேடித் தந்த பெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் இது. சுந்தர பெயர் அம்பு எய்த படலம் இவ்வாறு நிறைவடைகின்றது. இனி 51வது சங்கப்பலகை தந்த படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.